ஒரு வீட்டுக்காரர் வந்து ஒரு முதியவரை வந்து வாடகை கொடுக்கவில்லை என்று பயங்கரமா திட்டிட்டு இருக்காராம். இப்பவே நீங்க உடனே வீட்டை காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்றாராம். முதியவரோ கொஞ்சம் அவகாசம், கால அவகாசம் கொடுங்க அப்படின்னு கேட்காரு. ஆனா அந்த வீட்டுக்காரரோ முடியவே முடியாது, இப்பவே காலி பண்ணுங்கன்னு அந்த முதியவருக்கு சொந்தமான சொற்ப உபகரணங்களை எல்லாம் தூக்கி வீட்டை விட்டு வெளியில வைக்கிறதுல இது பண்ணிட்டு இருக்காரு. இந்த நிகழ்ச்சியை அந்த வழியாக போன ஒரு பத்திரிகையாளர் பார்க்கிறாரு. பார்த்த உடனே அவர் என்ன பண்றாரு, அந்த முதியவரையும் புகைப்படம் எடுத்துக்கிறாரு, அந்த வீட்டையும் புகைப்படம் எடுத்துட்டு ஆஹ் நாளைக்கு கொடூர வீட்டு வீட்டு உரிமையாளர் பரிதாப நிலையில் முதியவர் அப்படின்னு ஒரு செய்தி போடலாம்னு சொல்லிட்டு ஆசிரியர்கிட்ட கொண்டு கொடுக்கிறாரு. அந்த புகைப்படத்தை பார்த்தவொடனே ஆசிரியரும் மிகவும் திடுக்கிட்டு விடுகிறார். அவருக்கு மிகவும் அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. மறுநாள் காலையில் அந்த செய்தி வெளியவும் வந்தது. ஆனால் கொடூர உரிமையாளர், வீட்டு உரிமையாளர், பரிதாபத்தில் முதியவர் அப்படின்லாம் வரல. வாடகை கொடுக்க முடியாமல் பரிதவித்த முன்னாள் பிரதமர் அப்படின்னு தலைப்புல அந்த செய்தி வந்ததாம். ஆமாங்க, லால் பகதூர் சாஸ்திரியும் நேருவும் மறைந்த பொழுது இடைக்கால பிரதமராக தேர்வு செய்யப்பட்ட குல்சாரிலால் நந்தா அவர்கள்தான் அந்த முதியவர். எளிமைக்கும் நேர்மைக்கும் எடுத்துக்காட்டாக வாழ்ந்து மறைந்தவர் குல்சாரிலால் நந்தா அவர்கள்.